நமக்கு இருக்கும் பிரச்சனைகள் தீர்வதற்கு நாம தேய்பிறை நாட்கள்ல கால பைரவரை வணங்கணும். அப்படி கால பைரவரை வணங்கும் போது இந்த ஒரே ஒரு விளக்கை மட்டும் ஒன்பது எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய விளக்கை ஏற்றி நம்ம கால பைரவரை வணங்கணும் அப்படின்னா கால பைரவரின் ஆசி நமக்கு முழுமையாக கிடைக்குமாம். அது மட்டுமல்லாமல் நமக்கு வருகின்ற பிரச்சனைகள், கஷ்டங்கள் என அனைத்துமே தீர்த்து வைப்பாராம். அவ்வளவு சக்தி கால பைரவருக்கு இருக்கின்றது. சிவனின் மறு உருவமாக கருதப்படக்கூடிய கால பைரவரின் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாளாகத்தான் இந்த தேய்பிறை நாளானது விளங்குகின்றது. எனவே தேய்பிறை நாட்களில் நீங்கள் முடிந்த அளவிற்கு கால பைரவரை நினைத்து இந்த ஒரே ஒரு தீபத்தை மட்டும் நீங்க உங்களுடைய வீட்டிலேயோ அல்லது அருகில் இருக்கக்கூடிய கோவில்களிலோ ஏற்றி விடுங்க. இப்படி நீங்கள் ஏற்றுவதன் மூலம் அதிகப்படியான நன்மைகள் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தையும் வந்து சேருமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு பரிகாரத்துக்கு இருக்கின்றது. எனவே நீங்களும் தவறாமல் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்கள். இப்படி நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்க முடியாத நன்மைகளும் நடக்கும். அதே போல் நடக்க முடியாத தீமைகளும் நடக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. நீங்க இந்த ஒரே ஒரு காரியத்தை மட்டும் இந்த தேய்பிறை நாட்கள்ல நீங்க பண்ணி பாருங்க. கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி மீது வெற்றியானது கிடைத்து அதிக அளவுல உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும் ஒரு ராசிக்காரர்களாக நீங்கள் அமைவீர்கள். அவ்வளவு சக்தி இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு அமைந்துள்ளது. எனவே இந்த ஒரு காலகட்டத்தை பயன்படுத்தி இந்த ஒரு விளக்கையும் நீங்கள் கால பைரவருக்கு ஏற்றி வழிபடுங்கள். உங்களுக்கு இருக்கும் எட்டு விதமான கடன் பிரச்சனைகளும் எட்டு விதமான என்ன விதமான பிரச்சனைகளும் உங்களை விட்டு தீர்ந்து விடுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு பரிகாரத்தில் இருக்கின்றது. எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு பரிகாரத்தை பற்றி மற்றவர்களிடம் கூறுங்கள். அவருக்கு தெரிந்த ஆலோசனைகளையும் நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பாலவராக இருப்பேன். பரிகாரத்தை மட்டும் நம்ம வீட்டில் தூங்குவதற்கு முன்பாக நாம நம்முடைய ஊரிலோ அல்லது நம்முடைய வீட்டிலோ வைத்து முருகப்பெருமானை நினைத்து நம்ம இந்த ஒரு பரிகாரத்தை செய்தாலே போதுமானது. மிக அதிக அளவில் நமக்கு நன்மைகளானது நடக்குமாம். அது மட்டுமல்லாமல் நமக்கு வர இருக்கின்ற கஷ்டங்கள், துன்பங்கள் என அனைத்திலுமே இருந்து நம்மளை காப்பாற்றி விடுவாராம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு பக்தர்களுக்கு இருக்கின்றது. எனவே தவறாமல் நீங்கள் உங்களுடைய வீட்டில் இந்த ஒரே ஒரு விளக்கை மட்டும் ஏற்றி பாருங்கள். கட்டாயம் உங்களுடைய வீடும் நன்றாக இருக்கும். உங்களுக்கு வர இருக்கும் பிரச்சனைகள் என அனைத்துமே தீர்ந்து உங்களுக்கு அதிகப்படியான அளவிற்கு நன்மைகளானது நடக்க தொடங்குவோம். எனவே தவறாமல் இந்த ஒரு நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பயன்படுத்தி கொண்டு முடிந்த அளவிற்கு உங்களுடைய வீட்டிலோ அல்லது அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கோ சென்று உங்களால் முடிந்த அளவிற்கு ஒன்பது எண்ணிக்கையில் ஒரு தாம்பூல தட்டில் ஒரு தாம்பூல தட்டில் நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபத்தையோ நீங்கள் ஏற்ற வேண்டும். அதுவும் நீங்கள் இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் ஏற்றிவிட்டு ஏற்றி விட்டீர்கள் என்றால் உங்களுக்கு அதிக அளவில் நன்மைகளானது நடக்குமாம். அதே போல் அதிக அளவிற்கு உங்களுக்கு நன்மை கெடுதல்களை ஏற்படுத்தும் வகையிலும் அமையுமாம். எனவே தவறாமல் மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருப்பதற்கு நாம தேய்பிறை நாட்கள்ல கால பைரவரை வணங்கணும்.
நமக்கு இருக்கும் பிரச்சனைகள் தீரும்.
அப்படி கால பைரவரை வணங்கும் போது இந்த ஒரே ஒரு விளக்கை மட்டும் ஒன்பது எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய விளக்கை ஏற்றி நம்ம கால பைரவரை வணங்கணும் அப்படின்னா கால பைரவரின் ஆசி நமக்கு முழுமையாக கிடைக்குமாம். அது மட்டுமல்லாமல் நமக்கு வருகின்ற பிரச்சனைகள் கஷ்டங்கள் என அனைத்துமே தீர்த்து வைப்பாராம். அவ்வளவு சக்தி கால பைரவருக்கு இருக்கின்றது. சிவனின் மறு உருவமாக கருதப்படக்கூடிய கால பைரவரின் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாளாகத்தான் இந்த தேய்பிறை நாளானது விளங்குகின்றது. எனவே தேய்பிறை நாட்களில் நீங்கள் முடிந்த அளவிற்கு ஒரு தீபத்தை மட்டும் நீங்க உங்களுடைய வீட்டிலேயோ அல்லது அருகில் இருக்கக்கூடிய கோவில்களிலோ ஏற்றி விடுங்க.
கால பைரவரை நினைத்து இந்த ஒரே
இப்படி நீங்கள் ஏற்றுவதன் மூலம் அதிகப்படியான நன்மைகள் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தையும் வந்து சேருமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு பரிகாரத்துக்கு இருக்கின்றது. எனவே நீங்களும் தவறாமல் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்கள். இப்படி நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்க முடியாத நன்மைகளும் நடக்கும். அதே போல் நடக்க முடியாத தீமைகளும் நடக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. நீங்க இந்த ஒரே ஒரு காரியத்தை மட்டும் இந்த தேய்பிறை நாட்கள்ல நீங்க பண்ணி பாருங்க. கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி மீது வெற்றியானது கிடைத்து அதிக அளவுல உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும் ஒரு ராசிக்காரர்களாக நீங்கள் அமைவீர்கள். அவ்வளவு சக்தி இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு அமைந்துள்ளது. எனவே இந்த ஒரு காலகட்டத்தை பயன்படுத்தி இந்த ஒரு விளக்கையும் நீங்கள் கால பைரவருக்கு ஏற்றி வழிபடுங்கள். உங்களுக்கு இருக்கும் எட்டு விதமான கடன் பிரச்சனைகளும் எட்டு விதமான என்ன விதமான பிரச்சனைகளும் உங்களை விட்டு தீர்ந்து விடுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு பரிகாரத்தில் இருக்கின்றது. எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு பரிகாரத்தை பற்றி மற்றவர்களிடம் கூறுங்கள். அவருக்கு தெரிந்த ஆலோசனைகளையும் நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள்.
பரிகாரத்தை மட்டும் நம்ம வீட்டுல தூங்குவதற்கு முன்பாக நாம நம்முடைய ஊரிலோ.
மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பாலவராக இருப்பினோ அல்லது நம்முடைய வீட்டிலோ வைத்து முருகப்பெருமானை நினைத்து நம்ம இந்த ஒரு பரிகாரத்தை செய்தாலே போதுமானது. மிக அதிக அளவில் நமக்கு நன்மைகளானது நடக்குமாம். அது மட்டுமல்லாமல் நமக்கு வர இருக்கின்ற கஷ்டங்கள் துன்பங்கள் என அனைத்திலுமே இருந்து நம்மளை காப்பாற்றி விடுவாராம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு பக்தர்களுக்கு இருக்கின்றது. எனவே தவறாமல் நீங்கள் உங்களுடைய வீட்டில் இந்த ஒரே ஒரு விளக்கை மட்டும் ஏற்றி பாருங்கள். கட்டாயம் உங்களுடைய வீடும் நன்றாக இருக்கும். உங்களுக்கு வர இருக்கும் பிரச்சனைகள் என அனைத்துமே தீர்ந்து உங்களுக்கு அதிகப்படியான அளவிற்கு நன்மைகளானது நடக்க தொடங்குவோம். எனவே தவறாமல் இந்த ஒரு நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பயன்படுத்தி கொண்டு முடிந்த அளவிற்கு உங்களுடைய வீட்டிலோ அல்லது அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கோ சென்று உங்களால் முடிந்த அளவிற்கு ஒன்பது எண்ணிக்கையில் ஒரு தாம்பூல தட்டில் ஒரு தாம்பூல தட்டில் நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபத்தையோ நீங்கள் ஏற்ற வேண்டும். அதுவும் நீங்கள் இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் ஏற்றிவிட்டு ஏற்றி விட்டீர்கள் என்றால் உங்களுக்கு அதிக அளவில் நன்மைகளானது நடக்குமாம். அதே போல் அதிக அளவிற்கு உங்களுக்கு நன்மை கெடுதல்களை ஏற்படுத்தும் வகையிலும் அமையுமாம். எனவே தவறாமல் மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நமக்கு இருக்கும் பிரச்சனைகள் தீர்வதற்கு நாம தேய்பிறை நாட்கள்ல கால பைரவரை வணங்கணும். அப்படி கால பைரவரை வணங்கும் போது இந்த ஒரே ஒரு விளக்கை மட்டும் ஒன்பது எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய விளக்கை ஏற்றி நம்ம கால பைரவரை வணங்கணும் அப்படின்னா கால பைரவரின் ஆசி நமக்கு முழுமையாக கிடைக்குமாம். அது மட்டுமல்லாமல் நமக்கு வருகின்ற பிரச்சனைகள், கஷ்டங்கள் என அனைத்துமே தீர்த்து வைப்பாராம். அவ்வளவு சக்தி கால பைரவருக்கு இருக்கின்றது. சிவனின் மறு உருவமாக கருதப்படக்கூடிய கால பைரவரின் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாளாகத்தான் இந்த தேய்பிறை நாளானது விளங்குகின்றது. எனவே தேய்பிறை நாட்களில் நீங்கள் முடிந்த அளவிற்கு நீங்க உங்களுடைய வீட்டிலேயோ அல்லது அருகில் இருக்கக்கூடிய கோவில்களிலோ ஏற்றி விடுங்க.
கால பைரவரை நினைத்து இந்த ஒரே ஒரு தீபத்தை மட்டும்.
இப்படி நீங்கள் ஏற்றுவதன் மூலம் அதிகப்படியான நன்மைகள் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தையும் வந்து சேருமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு பரிகாரத்துக்கு இருக்கின்றது. எனவே நீங்களும் தவறாமல் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்கள். இப்படி நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்க முடியாத நன்மைகளும் நடக்கும். அதே போல் நடக்க முடியாத தீமைகளும் நடக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. நீங்க இந்த ஒரே ஒரு காரியத்தை மட்டும் இந்த தேய்பிறை நாட்கள்ல நீங்க பண்ணி பாருங்க. கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி மீது வெற்றியானது கிடைத்து அதிக அளவுல உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும் ஒரு ராசிக்காரர்களாக நீங்கள் அமைவீர்கள். அவ்வளவு சக்தி இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு அமைந்துள்ளது. எனவே இந்த ஒரு காலகட்டத்தை பயன்படுத்தி இந்த ஒரு விளக்கையும் நீங்கள் கால பைரவருக்கு ஏற்றி வழிபடுங்கள். உங்களுக்கு இருக்கும் எட்டு விதமான கடன் பிரச்சனைகளும் எட்டு விதமான என்ன விதமான பிரச்சனைகளும் உங்களை விட்டு தீர்ந்து விடுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு பரிகாரத்தில் இருக்கின்றது. எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு பரிகாரத்தை பற்றி மற்றவர்களிடம் கூறுங்கள். அவருக்கு தெரிந்த ஆலோசனைகளையும் நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பாலவராக